بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலாவை புகழ்ந்து நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக, இன்றைய பாடத்தலைப்பாக மா ஹுக்மு ஹுரூஜின் நிசாஇல் முஸல்லா முத்தஸையினத்தன் முத்தஅத்திரத்தன், தொழும் மைதானத்திற்கு தொழுமிடத்திற்கு பெண்கள் மனத்திரவியங்களை பூசி குளோன் அத்தர் போன்ற வாசனை வெளிவரக்கூடிய திரவியங்களை பூசி அவர்கள் பள்ளிக்கு செல்வதுடைய சட்டம் என்ன, தொழுமிடத்திற்கு செல்வதின் சட்டம் என்ன என்பது சம்பந்தமாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபிகளாருடைய காலத்திலே பெண்கள் தொழுமிடத்திற்கு முசலல் ஈத் பெருநாள் தொழுமிடத்திற்கு செல்லும்படி அவர்கள் ஏவப்பட்டிருக்கிறார்கள். நன்மையான காரியங்களிலே கலந்து கொள்ளும்படி, முஸ்லீம்களோடு அவருடைய தொழுகையிலே கூட்டாகும்படி, பிரார்த்தனையிலையும் கலந்து கொள்ளும்படி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஏவியிருக்கிறார்கள். ஆகவே அதன்படிக்கு அவர்கள் நறுமணம் பூசி செல்வதல்ல, மாற்றமாக துர்நாற்றத்தோடும் செல்வதல்ல, மாற்றமாக துர்நாற்றமும் நறுமணமும் நறுமணமும் இரண்டுக்கு மத்தியிலே உடல் தூய்மையானவராக, உடலிலிருந்து துர்நாற்றங்கள் வீசாத நிலையிலே அவர்கள் செல்வது கடமையாகும். அதற்காக வேண்டி அவர்கள் ஜாகிலிய கால பெண்கள் வெளியாகுவதைப் போல மனத்திரவியங்கள் பூசி வெளியாகுவது கூடாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபிகளாருடைய சுன்னாவையும் பேண வேண்டும், பித்னாவையும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். ரெண்டுக்கும் ஒன்று சேர்ந்தது, ரெண்டு இரண்டையும் ஒன்று சேர்த்து அவர்கள் செல்ல வேண்டும். நறுமணம் பூசுவது குலோன் போன்ற வாடை உள்ள இவைகளை அவர்கள் பூசிக்கொண்டு சென்றால் அந்த வாடையை நுகர்ந்து செல்லக்கூடிய இளைஞர்களும் இன்றைய காலத்தில் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் நறுமணம் வெளியிலே வீசாத வகையில் அடையாளம் இல்லாத வகையில் அவர்கள் பூசிக்கொள்வதில் தவறு கிடையாது என நாம் நினைக்கின்றோம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, சில பெண்கள் ஜாகிலிய காலத்திலே பெண்கள் வெளியாகுவதைப் போல ஆடை அணிந்து நறுமணங்கள் பூசி வெளியாகின்றார்கள். அது அவர்களுடைய அறியாமை, பொறுப்பாளருடைய தவறு. அதற்காக வேண்டி பொது சட்டத்திலிருந்து நாம் தடை செய்ய முடியாது. பொது சட்டம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொழுகைக்கு, பெருநாள் தொழுகைக்கு செல்லும்படி ஏவி இருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கூறிய ஒரு வார்த்தை பிரபலியமானது. அன்ன ஷையல் முபாக இதா தரத்தப அலைஹி முஹர்ரமுன், அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம் அதன் மீது தடை செய்யப்பட்டது ஒழுங்கு பொறுமையானால் அது ஹராம். ஃபைதா கான காலிபு நிசா யஹ்ருஜுன பிசூரத்தின் கைர ஷரஇய்யத்தின், பெரும்பான்மையான பெண்கள் மார்க்கம் அனுமதிக்காத தோற்றத்திலே வெளியாகிறார்கள் என்பதனால் லா நம்னவுல் ஜமீய, அதனால் நாங்கள் அனைவரையும் தடை செய்ய மாட்டோம். அந்த சூரத்திலே மார்க்க வரையறுக்கு அப்பாற்பட்ட தோற்றத்திலே வெளியாகின்ற பெண்களை மட்டும்தான் நாங்கள் தடை செய்வோம், மற்ற பெண்களை நாங்கள் தடை செய்ய மாட்டோம். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.